ஹைப்பர் டென்ஷன் இருக்குல்லங்க, பிபி பிபியை ஒன்லி த்ரூ எக்ஸசைஸ் ரிவர்சல் பண்ணலாம். அண்ட் லைஃப் ஸ்டைலை மாடிஃபை பண்ணி எக்ஸசைஸோட சேர்த்து கண்டிப்பாக ரிவர்சல் பண்ணலாம். ரிவர்சல் ரிவர்சல்னால் என்னென்னா, பிபியை, பிளட் ப்ரெஷரை, ஹை பிபியை ஹைப்பர் டென்ஷன்லேருந்து நீங்கள் டோட்டலாக வெளியில் வந்துடலாம். வெளியில் வந்துடலான்னு என்னென்னா டோட்டலாக சரியாகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பிபிக்கான எக்ஸசைஸ் பற்றியும் பிளட் ப்ரெஷரை எப்படி குறைக்கிறதுங்கிறத பற்றியும் நான் தெளிவாக சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. பிபி ஒன் டுவெண்ட்டி எயிட்டிங்கிறது ஒரு நார்மல் அளவாக இருக்குது. அப்புறம் ஏஜுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஏறலாம். அதில் சிஸ்டோலிக் அண்ட் டயஸ்டோலிக்னு இருக்குது. அதாவது சிஸ்டோலிக் அந்த ஒன் டுவெண்ட்டி, டயஸ்டோலிக் வந்து எயிட்டி. இந்த இந்த அளவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் வேரி ஆகலாம். அதுக்கு மேலே வேரி ஆனால், வேரினா அதிகமானால் அதை பிபி பேஷண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன அப்படின்னு கேட்டால், சிஸ்டோலிக் இருக்குல்லங்க, மேலே இருக்கிறது ஒன் டுவெண்ட்டி, அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சேர்த்து கூட ஆகலாம், ஒன் தேர்ட்டி ஆகலாம். இதெல்லாம் வந்து அவ்வளோக்கா வந்து உடனே கொஞ்சம் சேர்த்து ஆனால் அதுக்கு பேர் ஹைப்பர்டென்சிவ் பேஷண்ட்ஸ் கிடையாது. ரொ இன்னும் கொஞ்சம் சேர்த்து அதிகமானால் தான் ஹைப்பர்டென்சிவ், ஒன் தேர்ட்டிக்கு மேலே இன்னும் கொஞ்சம் அதிகமாக. அதே மாதிரியே கீழே இருக்கிற எயிட்டி இருக்குல்லங்க டயஸ்டோலிக், அது வந்து கண்டிப்பாக கொஞ்சம்தான் வேரி ஆக முடியும். மீறி போனால் எயிட்டி ஃபைவ் எயிட்டி சிக்ஸ் அப்படி, நைன்ட்டி வந்தாலே அப்படியே லைட்டாக பார்டர் மாதிரி, ஹண்ட்ரட்லாம் வந்துட்டால் பிபி இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சுருக்காங்க. பட் இதில் என்னென்னா, இப்போ நீங்கள் வேகமாக நடந்துட்டு வந்து பிபி பார்த்தா அப்போதைக்கு அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு தடவையில் முடிவு பண்ணாதீங்க, மூணு தடவை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேயில் பாருங்கள். மூணு தடவையும் பிபி ஹையாக இருந்தால் பிபி ஹைன்னு அர்த்தம். சரி, இன்றைக்கி அந்த பிபி ஏன் ஹை ஆகுது, அதை எப்படி குறைக்கலாம், எப்படி நிரந்தரமாக அதுலேருந்து நம்ம தப்பிக்கலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவும் ஒன்லி த்ரூ எக்ஸசைஸும் உணவு மாற்றமும் மனநிலையை மெயினாக மாற்றத்துலேயும் நம்ம எப்படி கொண்டு வரலாம், அதுலேயும் அவசரத்துக்கு வந்து ஒன்லி எக்ஸசைஸை வச்சே கொண்டு வரது எப்படின்னு பார்க்கலாம். இது என்ன கேட்டால், பி பிளட் ப்ரெஷர் வந்து நம்ம ரத்த குழாயில் கொழுப்பெல்லாம் படிஞ்சு போய் அந்த போகிற ப்ரெஷரை அதிகப்படுத்தி தான் இது வருது. இது இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு உள்ளே வர்றப்போ இதுக்கான மெயின் ரீசன் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, மன அழுத்தம், அதுக்கடுத்து டிப்ரெஷன், சோகம், அதுக்கப்புறம் ஆங்ஸைட்டி, ஃபியூச்சர் நினச்சி பயப்படுத்த, அதுக்கப்புறம் கோவம், ஆங்க்ரி, அதுக்கப்புறம் நெகட்டிவ் திங்கிங்கு, போட்டி, காம்படிஷன், பொறாமை, ஜெலஸ்ஸு, பொசசிவ்வு. பொசசிவ்னா நீ லவர்கிட்ட வந்து அங்கே பேசக்கூடாது, இங்கே பேசக்கூடாது, இல்லை ரொம்ப பிடிச்சவங்கக்கிட்ட அந்த மாதிரி. அதனால் இதை தவிர என்னென்ன விதத்தில் வருதுன்னா, ஓவராக எக்ஸசைசஸ் பண்ணுறதுல, ஓவராக வாக்கிங் ஜாகிங் போகிறதுல, கார்டியாக்கோட எக்ஸசைஸ் அதிகப்படுத்துறதுல வருது. இதை தவிர சால்ட்டுமே ஒரு சின்ன ரீசனாக இருக்குது. உப்பு அதிகமாக போட்டு சாப்பிடக்கூடாது. இது தவிர உணவு முறையும் ஒரு ரீசனாக இருக்குது. இந்த நோய்க்கு பேர் லைஃப் ஸ்டைல் டிசீஸ், வாழ்க்கை முறையினால் வர்ற நோய். வாழ்க்கை முறைனா என்னன்னு கேட்டால் மனநிலை, உணவு, எக்ஸசைஸ் மூணும் தான் வாழ்க்கை முறையில் முக்கியம். மனநிலை வந்து பாசிட்டிவாக, மகிழ்ச்சியாக, அன்பாக வச்சுக்கிட்டா பிபி வர்றதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. அதுக்கு நீங்கள் நிறைய ஸ்டெப் எடுக்கலாம். அது ஒரு எய்ம் பண்ணி ஒவ்வொன்றா ப்ரோட்டோகால்ஸ் நீங்கள் தயார் பண்ணலாம். எப்படி தயார் பண்ணலான்னா, நாடகம் பார்த்தா ஸ்ட்ரெஸ்ஸாக பார்க்கக்கூடாது, நியூஸ் கேட்டால் ஸ்ட்ரெஸ்ஸாக பார்க்க நியூஸ் கேட்கக்கூடாது, எங்கேயாச்சும் ஒரு ரோட்டில் போகிறப்ப ஆக்சிடெண்ட்டை பார்த்தா உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுதா அதை பார்க்கக்கூடாது, ஸ்ட்ரெஸ் பண்ணுறவங்களோட அவ்வளோக்கா பேசக்கூடாது, இல்லைன்னா நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகிறவங்களாவோ அடுத்தவங்கள ஸ்ட்ரெஸ் பண்ணுறவங்களாவோ இருந்தால் அதை மாற்றிக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொன்றா கரெக்ட் பண்ணி ம மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிற எய்மை வச்சுக்கணும். மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி ஒரு மனநிலையை நம்ம ஃபார்ம் பண்ணணும். நம்ம நம்மளே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணி செல்ஃப் லவ் பண்ணணும். இது மாதிரி மனநிலையில் நிறைய ப்ராக்டிசஸ் கொண்டு வரலாம். அன்பு இருந்தாலே, அன்பு இருக்கிற உள்ளத்துக்கே மகிழ்ச்சி கிடைக்கும். அன்புனா எல்லாத்தையும் பிடிக்கிறவங்கள பிடிக்க விட்டுருங்க. நம்மளுக்கு யாரையாச்சும் பிடிக்குதா, சந்தோஷம் பிடிக்குதுன்னு விட்ருங்க. பிடிச்சதை கூட நம்ம நிறைய ரூல்ஸ் போட்டு தடுத்து வச்சோம்னா அப்போ மனசுக்கு எல்லாம் வறண்ட பாலைவனமாக போயிட்டு அப்புறம் பிபி தான் வரும். இந்த மாதிரி ஒன்று. அப்புறம் குக்கரில் சமைக்க வேணாம். அப்புறம் மண் சட்டி சில்வர் பாத்திரத்தை சமைங்க. செக்கு எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். நல்ல மூலப்பொருட்கள் எடுத்துக்கோங்க. வரகு, திணை, சாமை, குதிரைவாலி இந்த மாதிரி அரிசி வகைகள் சாப்பிடுங்க. இதெல்லாம் பிபி வராமல் தடுக்கும். ரொம்ப ஃபாஸ்ட் ஃபுட், ஆயில் ஐட்டம் இப்படியெல்லாம் சாப்பிட்டாலே கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகமாகலாம், பிபி அதிகமாகலாம். ஸோ இதை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். அப்புறம் பிபி எதனால் வருதுன்னா, ரொம்ப ஒரு பரம்பரைனாலேயும் வருது. இன்னும் நிறையா ரீசன்ஸில் வருது. நம்மளோட ஏஜ் ரிலேட்டடு, அப்புறம் சின்ன வயசுலேயே ஓவராக ஒர்க் லோடு, அதாவது நிறைய வேலை செய்கிறதும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு தான். அது வந்து ஸ்ட்ரெயின் அண்ட் ஸ்ட்ரெஸ், அதுவும் அப்படி தான். ஒரு நாளைக்கே நாலு வேலை செய்யக்கூடியவங்க பன்னெண்டு வேலையை எடுத்து வச்சு செஞ்சால் அது அப்படி தான் இருக்கும். தூக்கமின்மை ஒரு காரணமாக இருக்குது. இது மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்குது. நீங்கள் அதிலிருந்தெல்லாம் வெளியில் வாங்க. படிப்பு கூட ஒரு காரணமாக இருக்குது. ஓவராக படிச்சுக்கிட்டே இருந்தால் பிபி ரைஸ் ஆகாமல் என்ன பண்ணும்? எதுவுமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சு, அளவோடு தான் இருக்கணும். அப்புறம் என்டர்டெயின்மெண்ட் ஃபன் இல்லாதது, லவ் இல்லாதது, இதெல்லாம் வந்து இதாக இருக்குது, பிபி வர்றதுக்கு காரணமாக இருக்குது. பிபி வ வர்றதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, ஒரு ட்ராவல் போகலாம், ஜாலியாக ம ஒரு ஃப்ரெண்ட்ஸ் க்ரியேட் பண்ணிக்கலாம், கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், ஸோ ஒரு பெஸ்டி இருக்கலாம், நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம், நல்ல ஒரு சிஸ்டர் ரிலேஷன்ஷிப்பு, அப்புறம் பிரதர் ரிலேஷன்ஷிப்பு, இது மாதிரி ரொம்ப பிடிச்சவங்களையெல்லாம் சேர்த்துக்கிட்டு ரொம்ப ஒரு வாழ்க்கையை கொ கொஞ்சம் ஆனந்தமாக கொண்டு போகணும். இதை தவிர என்னென்னு கேட்டால் உணவில் பழங்கள் காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கணும், சால்ட் கம்மியாக போடணும், ஒரிஜினல் கடல் கல்லுப்பெல்லாம் யூஸ் பண்ணணும், கொஞ்சம் நார்ச்சத்து இருக்கிற உணவாக எடுத்துக்கணும். இதெல்லாம் முக்கியமாக இருக்குது. அதை தவிர பொட்டாசியம், அதை தவிர வந்து நல்லா விட்டமின்ஸ் எல்லாம் கிடைக்கிற மாதிரி மினரல்ஸ், கார்போஹைட்ரேட்ஸ் எல்லாம் பேலன்ஸ்டாக இருக்கிற மாதிரியும், நல்ல கொழுப்பு அதிகமாகிற மாதிரியும், நம்ம ஹாப்பியாக இருந்தால் தான் நல்ல கொழுப்பு அதிகமாகும். நல்ல கொழுப்பு அதிகமாகிற மாதிரி உணவுப் பொருட்களும் எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும். அது என்னென்ன உணவுன்னு கேட்டிங்கன்னா பாதாம், நிலக்கடலை, முந்திரி, அப்புறம் வந்து இது பழங்கள், காய்கறிகள், இதுல எல்லாம் வந்து அது இருக்குது. மீனில் இருக்குது, ஒமேகா த்ரீ இருக்குது, அதெல்லாம் எடுத்துக்கலாம். இதை தவிர இதுக்குன்னு எக்ஸசைஸ் வந்து பிபி ஏற்கனவே நேராக நடந்துட்டு வந்தாலோ ஓடிட்டு வந்தாலோ ரைஸ் ஆகிறது. அதை விட்டுட்டு பிபி பேஷண்ட் வாக்கிங் போகிறது, ஓடுறது, ஏரோபிக்ஸ் பண்ணுறது, டான்ஸு, என்ன ஜும்பா, இதெல்லாம் பிபியை ரைஸ் பண்ணுறதுக்கான வழியாக ஆகிடும். ஸோ அதனால் ஏரோபிக்ஸ் எதுவும் இதுக்கு அவ்வளோக்கா செட் ஆகாது. அதே மாதிரி வெயிட் பேரிங் எக்ஸசைஸ், காலை ஊனி செய்கிற எந்த எக்ஸசைஸும் அவ்வளோக்கா செட் ஆகாது. வேறு நிறைய காம்ப்ளிகேஷன் இருக்குது அதில். நான் ஏரோபிக்ஸ் அப்படின்னா அது வந்து கார்டியாக் அவுட்புட்டை அதிகப்படுத்தாது, அதாவது இதயத்தில் இருக்கிற சர்க்குலேஷனை வந்து ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணாத எக்ஸசைஸாக இருக்கும். அதனால் வந்து இது ரொம்ப சேஃபானதாகவும் இதய நோய்க்காரங்களுக்கும் நல்லதாகவும் இருக்கும். இதில் ப்ரீத்திங் எக்ஸசைஸும் வந்துடும், ஃபேஷியல் எக்ஸசைஸும் வந்துடும். தலையிலேருந்து பாதம் வரைக்கும் ஒரு மசில் கூட விடாமல் ஜென்டிலாக வந்து அது ஃப்ரீ எக்ஸசைஸு, ஸ்ட்ரெச்சிங்கு, அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் இருக்கிறதுனால ப்ளட் சர்க்குலேஷன்லாம் அதிகமாகி அது கரெக்டாக மெயின்டைன் ஆகி ரொம்ப ரிலாக்ஸ்டாக செய்கிற மாதிரி இருக்கும். நான் சொல்கிற எக்ஸசைஸ்லாம் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் ரிலீஸ் ஆகாது. இது ரொம்ப நல்லதாக நம்ம உடம்புக்கு உகந்ததாக இருக்கும். இதில் பிபி கண்டிப்பாக குறையும். நான் அது நிறைய பேர்த்திட்ட செக் பண்ணி பார்த்துட்டேன். ஸோ அந்த மாதிரிலாம் தேவைன்னா என்னை கண்டிப்பாக கால் பண்ணலாம். நீங்கள் இந்த எக்ஸசைஸ்க்கு வரீங்களோ இல்லையோ, மன அழுத்தம் இல்லாமல் ஜாலியாக நிம்மதியாக இருந்தால் ஏன் பிபி வரப்போகுது, ஏன் அதால் கஷ்டப்பட போகிறீங்க? பிபியோட காம்ப்ளிகேஷன் நல்லா பெருசாக இருக்குது, பக்கவாதமெல்லாம் கூட வர வச்சிரும், நிறையா இருக்குது பிபினால் வர காம்ப்ளிகேஷன்ஸு. இதய நோய் வர வைக்கும், நம்ம ட்ரைகிளிசரைட்ஸ், விஎல்டிஎல், கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் அதிகமாகி அதனால் பெரிய ஒரு ஹார்ட் அட்டாக்கோ கார்டியாக் அரெஸ்ட்டோ வரக்கூட வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பிபினால் நிறையா நீரிழிவு நோய், கிட்னி டிசீஸு, மற்றதெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் பிபிங்கிறத சாதாரணமாக எடுத்துக்க வேணாம். அது வாழ்க்கை முறையினால் வந்த நோய். அதுலேயும் எக்ஸசைஸ் பண்ணி அர்ஜென்ட்டாக அதை வந்து நம்ம குறைக்க முடியும்.
அதுவும் non aerobics, non weight bearing exercises, mat exercise, floor exercise, எல்லா எக்ஸசைஸுமே மல்லாந்து படுத்து, ரைட்டில் படுத்து, லெஃப்ட்டில் படுத்து, குப்புற படுத்து செய்கிற எக்ஸசைஸ், இல்லை உட்காந்து செய்கிற எக்ஸசைஸ், எதுவுமே நின்று நடந்து ஓடுறது இல்லை. ஸோ ரொம்ப ஈஸியான நல்ல எக்ஸசைஸாக இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.